சென்னை அம்பத்தூரில் தமிழ்நாடு MahilaCongress சார்பில் முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்தியாவின் இந்திராவை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் 2 நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. சென்னை அம்பத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு, முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் பங்கேற்று நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு, ஆண்களுக்கு நிகராக பெண்களும் எம்எல்ஏ, எம்பி போன்ற உயர் பதவிகளுக்கு வருவதற்காக அன்னை இந்திரா காந்தியால் தொடங்கப்பட்ட அமைப்புதான் MahilaCongress என்றும், மகளிர் மாநாடு அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார்.
மகளிர் காங்கிரஸ் மாநாடு இன்றைக்கு அன்னை இந்திரா காந்தியுடைய பிறந்த நாளிலே தொடங்குவது, செயல்படுத்த ஆரம்பித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இந்தியா என்றால் இந்தியா, இந்திரா என்றால் இந்திரா என்ற ஒரு நிலைப்பாட்டை இந்தியா பெற்றிருந்தது. அது அன்னை இந்திரா காந்தியுடைய தனிப்பெரும் தலைமை, அவர் நடத்திய சரித்திர சாதனைகள், இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கிய அருட்கொடையான ஆட்சி முறை, இவைகள்தான் அன்னை இந்திரா காந்தியை எப்பொழுதும் நினைத்து பார்த்த அளவுக்கு நமக்கு நினைவிலே வரும்.
தொடர்ந்து பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியா முழுவதும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக கொண்டுவரப்பட்ட மகளிருக்கான வங்கியை தற்போதுள்ள பாஜக அரசு அதனை மூடி விழா செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் மகளிர் வங்கி, மகிழா பேங்க் என்று ஒரு தனியான வங்கியை தொடங்கினார். தொடங்கிய காலத்தில், விருத்தி அவருடைய காலத்தில் பல கிளைகள் திறக்கப்பட்டன. அதுல அந்த வங்கியினுடைய தலைவர் ஒரு பெண்மணி, அந்த வங்கியினுடைய போர்டு ஆஃப் டைரக்டர்ஸ் இயக்குனர் குழு முழுக்க முழுக்க பெண்கள், அந்த வங்கியினுடைய மூத்த மேலாளர்கள் சீனியர் மேனேஜர்ஸ் பெண்கள், அந்த வங்கியினுடைய ஒவ்வொரு வங்கி கிளைக்கும் பெண் தலைவராக போட்டு வங்கி கிளைகள் பெருகி வங்கி வளர்ந்தது. முழுக்க முழுக்க பெண்கள் நடத்தக்கூடிய ஒரு வங்கியை தொடங்கிய பெருமை காங்கிரசுக்கு உண்டு. அதை மூடிய சிறுமை பாரதிய ஜனதா கட்சி உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.